Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் கோயம்புத்தூர் டு மூணார் trip போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ கப்பிள் புதுமண தம்பதிகள் சுற்றுலாவுக்கு போகிறாங்க மூணாருக்கு. அப்படி அவங்க போன அந்த மூணாறுல தான் இவங்களுக்கு வாழ்க்கையவே புரட்டி போடும் அளவில் ஒரு அமானுஷ்யத்துக்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அந்த அமானுஷ்யம் என்ன எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்க போது ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடவே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமாக பேச வேண்டாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன அழகான கிராமம்னு சொல்ல முடியாது, ரொம்ப டவுனான பகுதின்னு சொல்ல முடியாது, ரெண்டுக்கும் இடைப்பட்ட மாதிரியான ஒரு அமைப்புல ஒரு ஊர்ல தான் இந்த கதிரேசன் அப்படின்றவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த கதிரேசனுக்கு நியூ கப்புளுங்க. அவங்களோட மனைவி பேர் தமயந்திங்க. கல்யாணமாகி ஒரு மாசம் தான் ஆகுது. இவங்க ரெண்டு பேருமே எங்கேயுமே வெளியே போனதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதிரேசன் அவங்க ஒர்க் பண்ற அந்த ஆபீஸ்ல ஒரு 2-3 நாள் லீவ் கேட்டுட்டு இந்த கதிரேசன் தமயந்தி இவங்க ரெண்டு பேரும் மட்டும் மூணாறு போயிட்டு ஒரு 2-3 நாள் தங்கி இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. அப்படியே இவங்களும் அவங்களோட ஆபீஸ்ல லீவ் எல்லாம் சொல்லியாச்சுங்க. கதிரேசன் அவங்களோட வீட்லயும் சொல்லியாச்சு. அதுக்கப்புறமா இவங்க ஒரு நாள் அங்க கோயம்புத்தூர்ல இருந்து மூணாருக்கு கிளம்புறாங்க. காலையில இவங்க அந்த மூணாருக்கு கிளம்புறாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு டாக்ஸி மாதிரியான ஒரு கேப் புக் பண்ணி அதுக்கப்புறமா தான் போறாங்க. இப்படியே இவங்க போற வழி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு இடத்துல நிறுத்தி டீ குடிக்கிறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே பிளேஸுங்கெல்லாம் ஏதாவது தெரியாத பிளேஸுங்கெல்லாம் இருந்துச்சுன்னா அதை போய் பார்க்கறது, இந்த மாதிரியே அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இவங்க மூணாரை போய் அடையும் போது நைட் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா இவங்க ஆல்ரெடி புக் பண்ணி வச்சிருந்தாங்களே அந்த ஹோம் ஸ்டே ரெசார்ட் மாதிரியான அந்த வீட்டில தான் இவங்க அந்த ரூமுக்கு போயிட்டு அவங்களோட ரூம்ல ஸ்டே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு ரொம்பவே டிராவல் பண்ணி வந்ததுல இவங்களுக்கு டயர்டா இருந்திருக்கு. அப்படியே அன்னைக்கு எங்கேயுமே போகலைங்க. ரூம்லயே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில இவங்க சின்னதா ஒரு வாக்கிங் மாதிரி நடந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே நேரமாவே கிளம்புறாங்க. பயங்கரமான பனி. பக்கத்துல இருக்கிற ஆள் மட்டும்தான் தெரியும். கொஞ்சம் தூரத்துல இருந்து யாராவது கூப்பிட்டாங்கன்னா கூட அவங்க நிக்கிற இடமே எதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு பயங்கரமான பனியே இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அந்த ரோட்ல அந்த ரெசார்ட்டை தாண்டி ரோட்ல நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்த பிறகு ஒரு ரப்பர் தோட்டம் வருதுங்க. அங்க போயிட்டு இவங்க கொஞ்சம் போட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த கதிரேசனும் தமயந்தி ரெண்டு பேருமே அந்த ரப்பர் தோட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த தோட்டத்துக்குள்ள அப்படியே கொஞ்சமா நுழையிறாங்க. அப்படி நுழைஞ்சிட்டு இந்த தமயந்தி வந்து ஒரு இடத்துல நின்று போட்டோலாம் எடுத்துட்டாங்க. கதிரேசனும் போட்டோலாம் எடுத்தாச்சு. அதன் பிறகு இந்த தமயந்தி மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ள போய் பார்த்துட்டு வரேன், இங்க எப்படிதான் அந்த ரப்பர் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கதிரேசனையும் கூப்பிடுறாங்க. கதிரேசன் நான் வரல, எனக்கு ஆல்ரெடி இந்த இடம்லாம் பார்த்திருக்கேன், நீ மட்டும் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோ எடுத்தாங்க இல்லையா, அந்த மரத்துக்கிட்டே அப்படியே நின்றுட்டு இருக்காங்க கதிரேசன். அதுக்கப்புறமா இந்த தமயந்தி ஒரு 2-3 மரங்களை தாண்டி போய் ஒரு மரத்துல அப்படியே கொஞ்சமா வெட்டி ரப்பர் ஊத்திட்டு இருக்குங்க.
அதையெல்லாம் பார்த்துட்டு தமயந்திக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போய் உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு இங்க வரலாம் அப்படின்னு வரும்போது அப்படியே இந்த கதிரேசன் நின்னார் பாத்தீங்களா, அந்த மரத்துக்கிட்ட வரத்துக்கு ஒரு 4 மரம் தாண்டி அங்க வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது இந்த தமயந்தி அப்படியே அதிர்ந்து போய் நின்னுட்டாங்க ஒரு இடத்த பார்த்து. அங்க என்ன பார்த்தாங்கன்னு பார்த்தா இந்த தமயந்தி மாதிரியே அங்க இந்த கதிரேசன் பக்கத்துல இன்னொரு பொண்ணு நிக்கிற மாதிரி பார்த்திருக்காங்க. அப்போ இந்த கதிரேசனும் தமயந்தியும் பேசிட்டு இருப்பாங்களே, அதே மாதிரி பார்த்திருக்காங்க. யாராடா இருக்கும், நம்ம இங்க நிக்கிறோமே அப்படின்னு நல்லாவே கண்ணு நல்லா அந்த பனியில நமக்கு தான் சரியா தெரியலையே அப்படின்னு நல்லா கண்ணை தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு அப்படியே முன்னேறி வராங்கங்க. அப்போ கதிரேசன் அந்த பக்கமா ரோட்டை பார்த்தபடி திரும்பி நின்னுட்டு இருக்காங்க. அவருக்கு பின்னாடிதான் தமயந்தி நின்னுட்டு இருக்காங்க. அப்போ இந்த தமயந்தி நெருங்கி வந்துட்டாங்கங்க. ஒரு 2-3 அடி பக்கமா வந்த பிறகு அந்த உருவமானது அப்படியே டக்குன்னு இந்த தமயந்தி வந்து கண்ணை கூட மூடல, அவ்வளவு சீக்கிரத்துல அந்த உருவம் எங்க போச்சுன்னே தெரியல. அப்படியே ஆனா இந்த தமயந்தி மாதிரி இருந்தது அந்த சேரீல இருந்து எல்லாமே பார்த்திருக்காங்கங்க. பார்த்தவங்க அப்படியே அதிர்ந்து போயிட்டாங்க. இந்த கதிரேசன்ட்ட வந்துட்டு யார்கிட்டங்க பேசிட்டு இருந்தீங்க, யாருங்க அது அப்படின்னு கேட்கும்போது, உங்ககிட்ட தானே பேசிட்டு இருந்தேன், இவ்வளவு நேரம் நீ இங்க தானே இருந்த, யாருக்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு கேட்கற அப்படின்னு அவருக்கும் ஒண்ணுமே புரியாம குழப்பத்தோட கேட்கிறாரு. அதையும் பெருசுபடுத்தாம இந்த தமயந்தியும் கதிரேசனும் இனிமே இந்த ரப்பர் தோட்டத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு 2 பேருமே அப்படியே ஹோம் ஸ்டே ரெசார்ட்க்கு கிளம்புறாங்க அவங்களோட ரூம்க்கு. அப்போ போற வழியில என்னடி ஆச்சு, நீ தான் இவ்வளவு நேரம் நின்று பேசிட்டு இருந்தா, யாரு யாருன்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்க அப்படின்னு அந்த கதிரேசனுக்கு அது தெரியல. அதுக்கப்புறமா தமயந்தி வந்து இனிமே இந்த பக்கம் வரக்கூடாது, இனி நம்ம தங்குற 2 நாளுமே இந்த பக்கம் வரவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் அந்த ரூமுக்கு கதிரேசனை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அதன் பிறகு ரூமுக்கு போயிட்டு அந்த ஃப்ரெஷ் அப்லாம் ஆயிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் வேற ஒரு இடத்துக்கு சுத்தி பார்க்கறதுக்காக போறாங்க. அப்படியே ஃபுல்லாவே அவங்க அந்த மூணாறுல அவங்க பார்க்க போன எல்லா இடத்துலயுமே பக்கத்துல உள்ள எல்லா இடத்தையுமே பார்த்து முடிச்சுட்டாங்க. அன்னைக்கு ஈவினிங் ரூமுக்கு வராங்க. வந்தவங்க ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு அதுக்கப்புறமா படுத்து தூங்குறாங்கங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே படுத்து தூங்குன இந்த தமயந்தி அப்படின்றவங்களுக்கு அப்போதான் காலையில நடந்த அதே விஷயம் அப்படியே இவங்களுக்கு ஞாபகத்துல வருது. யாரா இருக்கும், நம்மள மாதிரி இருந்தாங்களே, நம்மள மாதிரி யாரா இருக்கும் அப்படின்னு இவங்களுக்கு புரியவே இல்லைங்க. அதுக்கப்புறமா மெதுவா அவங்கள அறியாமலே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும் போதும் இந்த தமயந்தி ஆழ்ந்த தூக்கத்துக்கு போன பிறகு இவங்களோட பக்கத்துலயே யாரோ உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்திருக்கு. யாரா இருக்கும் இந்நேரத்துல இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்களே, சப்போஸ் நம்மளோட ஹஸ்பண்டா கூட இருக்கலாம், தூக்கம் வராம உட்கார்ந்துட்டு இருக்காரோ அப்படின்னு அப்படியே மெதுவா கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. அப்படி பார்த்தவங்க அப்படியே நடுங்கியே போயிட்டாங்கங்க. அங்க உட்கார்ந்துட்டு இருந்தது அவங்களோட கணவர் கிடையாது, ஒரு கருப்பான ஒரு உருவம். அந்த உருவத்தை பார்த்துட்டு இவங்களுக்கு கத்தவும் முடியலங்க, பேச்சே வரல அந்த உருவத்தை பார்த்துட்டு. அதுக்கப்புறமா இவங்களோட ஹஸ்பண்ட் பக்கத்துல தானே படுத்துட்டு இருந்தார் கதிரேசன். அவர் அப்படியே கையை தட்டி தட்டி எழுப்புறாங்க. இந்த தமயந்தி கையை தட்டி தட்டி கூப்பிடுறத பார்த்துட்டு கதிரேசனும் டக்குன்னு எழுந்துடுறாருங்க. எழுந்து லைட்டை போட்டுட்டு என்னம்மா என்னம்மா ஏம்மா என் கை தட்டிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த தமயந்தி ஒரு இடத்த அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க வச்ச கண்ணு வாங்காம.
என்னம்மா எங்கம்மா பாத்துட்டு இருக்க அப்படின்னு இந்த கதிரேசனும் பாக்குறாரு. கதிரேசனுக்கு எந்த ஒரு உருவமோ அங்க எதுவுமே தெரியல. ஆனா இந்த தமயந்தின்றவங்க அதே அந்த இடத்த பார்த்தபடியே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த தமயந்தியை ஒரு 2 அடி லேசா தட்டி தட்டி, என்னம்மா ஆச்சு, என்னை கூப்பிட்டுட்டு நீ எங்கேயோ பாத்துட்டு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறமா தான் இந்த தமயந்தி அப்படியே டக்குன்னு எழுந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்த பிறகு என்னாச்சு, என்னத்துக்காக என்னை எழுப்புன அப்படின்னு கேட்கும்போது, இங்க இந்த ரூம்ல ஒரு கருப்பான ஒரு உருவத்தை நான் பார்த்தேன், கண்டிப்பா அது ஒரு பேய் தான், நான் நல்லாவே பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த கதிரேசன், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுமா, நீ இங்க வந்துட்டும் இந்த மாதிரி பேய் அமானுஷ்யம்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா எப்படிதான் நம்ம இந்த ட்ரிப்பை வந்து என்ஜாய் பண்றது அப்படின்னு சொல்லி அவங்க கதிரேசன் வந்து அப்படியே தமயந்தியை சமாதானம் பண்ணிட்டு படுக்க வச்சு 2 பேருமே தூங்குறாங்க. அதுக்கப்புறமா தமயந்தி இந்த கதிரேசன் தூங்கின பிறகு எழுந்து உட்காந்து அந்த ரூமே ஃபுல்லா சுத்தி சுத்தி பாக்குறாங்க. பெட்டுக்கடியில எல்லாம் குனிஞ்சு பாக்குறாங்க, எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறமா நமக்கு தான் இந்த மாதிரி தோணிருக்கும், நமக்கு ஏதோ கெட்ட கனவு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் அவங்களுக்கு அவங்களே சமாதானம் பண்ணிட்டு அப்படியே இவங்க பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு எழுந்து போறாங்க. அங்க பாத்ரூம்குள்ள போகும்போது இந்த தமயந்தி அப்படின்றவங்க சடனா கதிரேசன் அப்படின்றவரை எதுக்காக திரும்பி பார்த்தாங்கன்னே தெரியலங்க. அப்படி பார்க்கும்போது அந்த கதிரேசன் பக்கத்துலயே ஒரு அந்த இவங்க பார்த்தாங்க பாத்தீங்களா, அதே மாதிரியான கருப்பான உருவம் அப்படியே நின்னுட்டு இருக்க மாதிரி பார்த்திருக்காங்க. இப்படி தலை கீழே குனிஞ்சு போட்டு அந்த கதிரேசனை பார்த்தா எப்படி இருக்கும், முடியெல்லாம் அப்படியே கொஞ்சம் முன்னாடி விழுந்த மாதிரி. அப்படியே பார்த்ததும் இந்த தமயந்தி ஆன அலறவே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அந்த கதிரேசன் டக்குன்னு தூக்கத்துல இருந்து எழுந்து, என்னடி ஆச்சு, எதுக்கு தாண்டி இந்த மாதிரி என்னை தொல்லை பண்ணிட்டே இருக்க, நைட்ல கூட என்னை தூங்கவே விட மாட்டியா அப்படின்னு கதிரேசன் வந்து கோபமா பேசுறாங்க. அப்படி பேசும்போது தமயந்தி அங்க பாருங்க அங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த கை காட்டுறாங்க. அங்க எதுவுமே கதிரேசனுக்கு தெரியவே இல்லை. நல்லாவே லைட்டு போட்டுட்டு மறுபடியும் சுத்தி சுத்தி பாக்குறாங்க. லைட்டு போடுற அந்த டைம்ல அந்த உருவம் சடனா எங்க மறைஞ்சிச்சுன்னே தெரியலங்க, அப்படியே காணாமலே போயிடுச்சு. அப்போ இந்த தமயந்தி எதுக்காக கத்துனாங்க அப்படின்னு இந்த கதிரேசனுக்கு புரியவே இல்லை. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த தமயந்தி அப்படியே பேய் அறைஞ்ச மாதிரி ஒரு இடத்த பார்த்து அப்படியே அசையாத சிலை மாதிரி இருந்திருக்காங்க. பார்த்ததும் இந்த கதிரேசனுக்கு பயமாயிடுச்சுங்க. என்னடா வந்த இடத்துல இவ இப்படி பண்றாளே அப்படின்னு. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சமா தண்ணி எல்லாம் தெளிச்சு அந்த தமயந்தியை வந்து முகத்திலே தண்ணி தெளிச்சதும் அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு சுயநினைவே வந்திருக்கு. வந்த பிறகு எதுக்குமா கத்துன, என்னம்மா ஆச்சு, ஏன் இங்கே இப்படி நின்றுட்டே இருக்க சிலை மாதிரி, எவ்வளவு நேரமா நின்னுட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏங்க இங்க இந்த ரூமு வேணாங்க, நம்ம வேற ஒரு ரூமுக்கு கூட போயிடலாம், இங்க பேய் இருக்கு, உண்மையாலுமே இங்க பேய் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கதிரேசன் கொஞ்சம் கடுப்பாயிட்டாருங்க. நடுராத்திரில நம்ம தூக்கத்தை கலைச்சதும் இல்லாம இந்த ரூமும் வேணாம் அப்படின்னு சொல்றாளே அப்படின்னு. அதுக்கப்புறமா உனக்கு லூசா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்கள 2 திட்டு திட்டிட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து பாத்ரூம்லாம் போன பிறகு கதிரேசன் வந்து அப்படியே இவங்களை தமயந்தியை சமாதானப்படுத்தி 2 பேருமே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் நினைச்சு இந்த தமயந்தி அப்படின்றவங்களுக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கமே வரலங்க.
அதுக்கப்புறமா காலையில விடிஞ்சதும் அந்த கதிரேசன் அப்படின்றவங்க, வா நம்ம நேத்து மாதிரி வாக்கிங் போயிட்டு வரலாம், கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு வந்தா காலையில கொஞ்சம் நமக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ இந்த தமயந்தி, நான் வரல, நீங்களே போங்க, நான் வரல அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன பிறகு கதிரேசன் மட்டும்தாங்க அந்த ரூம்ல இருந்து வாக்கிங் மாதிரி கொஞ்சம் தூரம் நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. தமயந்தி அப்படின்றவங்க ரூம்குள்ளேயே தான் இருக்காங்க. அந்த நேரத்துலதான் இந்த தமயந்திக்கு இன்னுமே பயங்கரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்ன நடக்குதுன்னா, இந்த தமயந்தி மட்டும் படுத்து நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லையா, அதனால இப்போ பகல்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. கதிரேசன் வாக்கிங் போன பிறகு கதவு நல்லா உள் பக்கம் லாக் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது இவங்களுக்கு பக்கத்திலேயே யாரோ போர்வை போத்திட்டு படுத்த மாதிரி இருந்திருக்கு. இந்த தமயந்தி என்ன நினைச்சிட்டாங்கன்னா, வாக்கிங் போனா அவங்களோட ஹஸ்பண்ட் தான் மறுபடியும் வந்து படுத்துட்டாரோ, குளிர் தாங்க முடியாம வந்துட்டாரோ அப்படின்னு அதையும் பெருசுப்படுத்தாம அவங்க திரும்பி கூட பார்க்கலங்க. கொஞ்ச நேரம் கழிச்சுதான் இந்த தமயந்திக்கு ஒரு ஞாபகம் வந்திருக்கு. நம்ம கதிரேசன் ஒரு ஹஸ்பண்ட் வெளியே போன பிறகு நம்ம வந்து உள்தாப்பால் போட்டுட்டு தானே வந்து படுத்தோம், அப்போ இது யாரு அப்படின்னு மெதுவா அப்படியே திரும்புறாங்க. அப்படி திரும்பும்போது அந்த போர்வை மட்டும்தாங்க கொஞ்சம் அப்படியே ஆள் படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. ஆனா அங்க யாருமே தெரியல. தமயந்திக்கு கை காலெல்லாம் நடுக்கமே எடுத்துருச்சுங்க. அதுக்கப்புறமா கதவை திறந்துட்டு வேக வேகமா அந்த கதிரேசன் போனார் இல்லையா, அந்த இடத்த பார்த்து கத்திக்கிட்டே ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க போன பிறகு கதிரேசன் வந்து காலையிலேயே நம்மளை திட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எதுவும் சொல்லாம அப்படியே இவங்களும் கூடவே வாக்கிங் போலாம் அப்படின்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தூரம் லாங்கா நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ரூம்க்கு வராங்க. ரிட்டர்ன் ரூம்க்கு வரும்போதும் அந்த ரப்பர் தோட்டத்தை தாண்டி தாங்க வரணும். அப்படி வரும்போது இந்த தமயந்தி அப்படின்றவங்களுக்கு அவங்களுக்கே மனசுக்குள்ள ஒரு என்ன பயம் அப்படின்றதே தெரியல. ஆனா பயமாவே இருந்திருக்கு. நெஞ்சமெல்லாம் அப்படியே பட பட படபடன்னு அடிச்சுட்டே இருந்திருக்கு. ஒரு வழியா அந்த ரப்பர் தோட்டத்தை மெதுவா அப்படியே கடந்து வந்துட்டாங்கங்க. வந்த பிறகுதான் இந்த தமயந்திக்கு உயிரே வந்த மாதிரி இருந்திருக்கு. அதுக்கப்புறமா 2 பேரும் அவங்களோட ரூமுக்கு போறாங்க. போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு மறுபடியும் இவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வேற ஒரு இடத்துக்கு சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அப்படி போகும்போது இந்த தமயந்தி அப்படின்றவங்களுக்கு கொஞ்சம் தூரத்திலேயே கொஞ்சம் இடம்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே இவங்களுக்கு உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டா இருந்திருக்கு. என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ரொம்ப டயர்டா இருந்திருக்காங்க. நம்ம ரூம்க்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ இந்த கதிரேசன் தமயந்தி 2 பேருமே ஒரு கேப்ல தாங்க வந்திருக்காங்க. அப்படியே அந்த கார் வந்துட்டு அந்த ரெசார்ட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி வர்ற வழியிலும் என்னம்மா ஆச்சு, திடீர்னு உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ரொம்பவே டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வர்றாங்க. வர்ற வழியில இவங்களுக்கு காய்ச்சல் வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த டெம்பரேச்சர் அதிகமாகி பயங்கரமான காய்ச்சல் ஆயிடுச்சுங்க. அப்படியே குளிர்ல உதற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்படியே இவங்க பக்கத்துல உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ஊசியெல்லாம் போட்டுட்டு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த ரூம்க்கு வந்திருக்காங்க. வந்ததுமே இந்த தமயந்தி என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஊருக்கே போயிடலாம், இங்கே தங்க வேண்டாம், நம்ம இப்பவே வெக்கேட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த கதிரேசனுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. வந்த இடத்துல நம்மள எங்கேயுமே சுத்தி பார்க்கவும் விடல, இந்த மாதிரி அவளுக்கு உடம்பும் சரியில்லையே, என்னடா பண்றது அப்படின்னு இன்னைக்கு நைட்டு மட்டும் இங்கே ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில நம்ம வந்துட்டு ஊருக்கு போயிடலாம், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ இந்த தமயந்திக்கு மனசே இல்லைங்க அங்க தங்கறதுக்கு. இன்னைக்கு நைட்டும் இங்க நம்ம தங்கினோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ, இல்ல இந்த பேயை மறுபடியும் நம்ம பாத்துருவோமோ அப்படின்னு இவங்களுக்கு மனசுக்குள்ள அப்படியே எண்ணங்கள் நிறைய ஓட ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படியே அந்த இதயமெல்லாம் அவங்களோட கையில வெளியே வந்து துடிச்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இவங்களுக்கு நல்லாவே ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருக்கு. பயங்கரமா துடிக்கிறது. இன்னைக்கு நைட்டு நம்ம இங்க தங்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்டோட வற்புறுத்தலால சரி ஓகே இன்னைக்கு நைட்டு இங்கே தங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த தமயந்தி நினைச்சது போலவே அன்னைக்கு அதிபயங்கரமான சம்பவம் ஒண்ணு நடக்குது. அந்த கதிரேசன் அப்படின்றவருக்கு அதுக்கப்புறமா தான் இவ சொல்றது, தமயந்தி சொல்றது உண்மை அப்படின்றது புரியவும் வந்திருக்கு. அன்னைக்கு நைட்டு இந்த தமயந்தி காய்ச்சல்ல இருக்கிறதுனால கொஞ்சமா சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க ரூம்ல போயிட்டு பெட்ல படுக்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க. இந்த கதிரேசன் என்ன பண்றாருன்னா, சரி அவ நல்லா போத்தி படுத்து தூங்கட்டும் அப்படின்னு அவங்க அந்த ரூம்குள்ள போகாம வெளியவே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சின்னதா ஒரு வராண்டா மாதிரி இருக்கு, சேர் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இவங்களோட ரெசார்ட்ல இவங்க ரூமை பார்த்தபடி யாரோ நடந்து வர்ற மாதிரி இந்த கதிரேசன் அப்படின்றவர் பார்த்திருக்காரு. சரி யாரா இருக்கும், இந்த ரூம் வெக்கேட் பண்றேன்னு நம்ம அடுத்த நாள் சொல்லியிருக்கோம்ல, காலையில வெக்கேட் பண்ணிடுவோம்னு, அதுக்காக ஏதாவது நம்மள்ட்ட சொல்றதுக்காக வராங்களோ அப்படின்னு நல்லாவே பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சமா அந்த இருட்டுல இருந்து மெதுவா அந்த ரூமோட அந்த லைட் வெளிச்சத்துக்கு மெதுவா நடந்து வராங்க. அது ஒரு பொண்ணு, அழகான ஒரு தோற்றத்துல இருந்துக்கு அந்த பொண்ணு. அப்படியே கதிரேசன் பக்கத்துல வந்துட்டு எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கு. என்னடா இந்த நேரத்துல ஒரு பொண்ணு நம்ம கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கறாளே அப்படின்னு சொல்லி அப்படியே இந்த கதிரேசன் கொஞ்ச நேரம் அந்த இடத்த விட்டு நகரலைங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க. என்னோட ஹஸ்பண்ட் வந்து அந்த ரப்பர் தோட்டத்துல மாட்டிக்கிட்டாரு, அங்க யாரோ 2-3 பேரு என் ஹஸ்பண்டை போட்டு அடிக்கிறாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டதுமே இந்த கதிரேசன் உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பொண்ணு கூடவே பின்னாடியே போறாங்கங்க. தமயந்தி வந்து ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த கதிரேசனும் அந்த பொண்ணும் நடந்து போய் கொஞ்ச தூரத்துல அந்த ரப்பர் தோட்டம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துட்டு போகும்போது சின்னதான ஒரு வெளிச்சம் மட்டும்தான் இருக்கு. ரொம்ப அதிகமான வெளிச்சம்லாம் அங்க கிடையாது. முன்னாடி போற ஆள் தெரியற அளவுக்கு மட்டும்தான் அந்த பனியிலும் தெரிஞ்சிருக்கு. இந்த பொண்ணு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்க, கதிரேசன் பின்னாடியே வர்றாரு. அப்படி வந்ததும் இந்த ரப்பர் தோட்டத்துல கொஞ்ச தூரம் இறங்கின பிறகு அப்படியே அந்த பொண்ணு டக்குன்னு காணாமலே போயிட்டாங்க. இந்த கதிரேசனும் கையில வச்சிருந்த செல்லு லைட்டு போட்டுட்டு சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அந்த பொண்ணு எங்கேயுமே கிடையாதுங்க. நம்ம நல்லாவே பார்த்தோமே, யாரா இருக்கும் இந்த பொண்ணு, இங்க யாரையோ அடிக்கிறாங்கன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தாங்க, எங்க போனாங்க அப்படின்னு அந்த பொண்ணை ஏமா எங்கம்மா இருக்க எங்கம்மா இருக்க அப்படின்னு சத்தம் போட்டும் பாக்குறாரு. எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது. அதுக்கப்புறமா இந்த கதிரேசன் அப்படின்றவரு எங்கேயோ இந்த பனியில தான் நமக்கு தெரியாம போயிட்டாங்களோ அப்படின்னு சத்தம் போட்டாலும் சத்தத்துக்கு இவங்க போட்ட அந்த சத்தத்துக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லாததை பார்த்துட்டு கதிரேசன் அப்படியே மெதுவா அந்த ரப்பர் தோட்டத்துல இவருக்கு அந்த செல்லு டார்ச் இருக்கு இல்லையா, அந்த வெளிச்சத்துக்கு எட்டின அளவுக்கு ஃபுல்லா சுத்தி சுத்தி பாக்குறாருங்க. கொஞ்சம் கீழே இறங்கியும் பாக்குறாரு, அங்க யாருமே கிடையாது. இவர் போட்ட சத்தத்துக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ரெசார்ட்கே போயிடலாம் ஓடிடலாம் அப்படின்னு அப்படியே மெதுவா திரும்பிட்டு அப்படியே மெதுவா ஏறுறாருங்க மேல. அப்படி ஏறும்போது சடனா ஒரு பொண்ணோட உருவம் முன்னாடி வந்து நிக்குது.
எங்கம்மா போன, இவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டே இருந்தானே, ஏதாவது சத்தம் கூட போட மாட்டியா, எங்க உன் ஹஸ்பண்ட் எங்க அடிக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது அப்படியே அந்த பொண்ணு ஒரு மாதிரி கையை மட்டும் நீட்டி அங்க பாரு அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. கதிரேசனும் அப்படியே பின்னாடி திரும்பி பாக்குறாருங்க. அங்க யாருமே கிடையாது. என்னவா சொல்றாங்க, யாருமே இல்லையே அப்படின்னு மெதுவா அப்படியே அந்த பொண்ணு பக்கம் திரும்புறாங்கங்க. அப்படி திரும்பும் போதுதான் அந்த பொண்ணோட உண்மையான முகத்தோற்றத்தை அவர் அப்பதான் பாக்குறாரு. ரெசார்ட்க்கு வரும்போது ரொம்ப அழகான முகமா இருந்த அந்த பொண்ணோட உருவம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அழுகுன முகம் மாதிரி, இந்த எலும்புங்கள்லாம் உள்ள இந்த முகத்துக்குள்ள இருக்கும்ல அந்த எலும்புங்கள்லாம் தெரியற மாதிரி அவ்வளவு ஒரு கோரமா இருந்திருக்கு அந்த உருவம். அப்படியே அந்த சேலை ஃபுல்லாவே ரத்தமாவே இருந்திருக்கு. அதை பார்த்ததும் இந்த கதிரேசன் அப்படியே மிரண்டு ஆடி போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அந்த உருவத்திட்ட இருந்து ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி மேலே ஏறுற அந்த வழியில தானே நின்றுட்டு இருக்கு. அப்படியே கீழே கொஞ்ச தூரம் ஓடி போயிட்டு வேற ஒரு வழியா ஓடிடலாம் அப்படின்னு போறாங்க. அப்படி போகும்போதும் இந்த கதிரேசனுக்கு முன்னாடியே வந்து அந்த உருவம் மறுபடியும் நிக்குது. நின்னதை பார்த்துட்டு அந்த ரப்பர் தோட்டத்தை ஒரு ரவுண்டே வந்துட்டாருங்க. எங்க போனாலும் அந்த உருவம் விடவே இல்லை, பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல இனிமேல் முடியாது அப்படின்னு இவங்க ஒரு சாமி வேண்டிட்டு வேகமா அப்படியே அந்த ரப்பர் தோட்டத்துல இருந்து வெளியே அந்த ரோட்டை நோக்கி ஓடி வர அந்த நேரத்துல கரெக்டா ரோட்டோட எட்ஜில் அங்க நின்னுட்டு அப்படியே அந்த உருவம் ஒரு சவுண்ட் விட்டுருக்குங்க. அந்த சத்தம் இன்னமுமே அந்த கதிரேசனால மறக்கவே முடியலையா, அந்த அளவுக்கு பயங்கரமான சத்தமா இருந்திருக்கு. அது ஒரு பொண்ணு அழுகிற சத்தம் மாதிரியும் இல்ல, அது என்ன சத்தம் அப்படின்றத அவராலே விவரிக்கவே முடியல. அப்படி கத்திருக்கு. கத்துன சத்தத்தை கேட்டுட்டு இந்த கதிரேசனுக்கு காதே வலி எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்பவும் விடாம அப்படியே கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டு அப்படியே அந்த ரோட்டை கடந்து வந்துட்டாருங்க. வந்து ரெசார்ட் பக்கத்துல வந்து அந்த கேட்டுக்குள்ள நுழைஞ்ச பிறகுதான் இந்த கதிரேசன் அப்படின்றவருக்கு உயிரே வந்திருக்கு. அதுக்கப்புறமும் மெதுவா அந்த ரப்பர் தோட்டம் அந்த ரோடை பார்த்தாரு இல்லையா, அந்த ரோடு பக்கம் பார்க்கும்போது நிறைய வண்டிகள் அந்த பக்கம் இந்த பக்கம் டூ வீலரும் சரிங்க, ஏதோ ஒரு ஆட்டோ இந்த மாதிரியான வண்டிகள் அந்த பக்கம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கு. அந்த வெளிச்சத்துல அந்த கதிரேசன் பார்க்கும்போது நடு ரோட்லயே ஒரு வெள்ளையான ஒரு உருவம் அப்படியே ஒரு பொண்ணா மாறுறத பார்த்திருக்காங்க. அந்த பொண்ணா இருந்தது மறுபடியும் ஒரு மர்மமான ஒரு மங்கலான உருவமா மாறுறதையும் இந்த கதிரேசன் பார்த்திருக்காரு. பார்த்த பிறகுதான் இந்த தமயந்தி சொன்னது உண்மைதான், நம்ம இனிமே இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அப்படியே இந்த ரெசார்ட்ல இருந்து ஓடி போய் அந்த ரூம்குள்ள நல்லா கதவை லாக் பண்ணிட்டு தமயந்தி பக்கத்துல போய் படுத்திருக்காரு கதிரேசன். அதுக்கப்புறமும் இந்த கதிரேசன் அப்படின்றவரு மெதுவா அந்த பயத்துல இருந்து வெளியே வந்துட்டு தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த தமயந்திக்கும் காய்ச்சல் எல்லாம் விட்டுருச்சு அப்படின்னு தொட்டு பாக்குறாங்க. காய்ச்சல் ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சு. சரி ஓகே, நம்ம காலையில எப்படியும் ஊருக்கு தானே போக போறோம் அப்படின்னு அப்படியே ரெண்டு பேரும் நல்லா படுத்து தூங்குறாங்க. தூங்கி அடுத்த நாள் காலையில எழுந்ததும் முத வேலையா இந்த கதிரேசன் அப்படின்றவங்க அவ்வளோ அவசரமா ரூமை வெக்கேட் பண்ணியே ஆகணும், சீக்கிரமா கிளம்பு சீக்கிரமா கிளம்பு அப்படின்னு இந்த தமயந்தியை அவசரப்படுத்துறாங்க. அப்போ இந்த தமயந்திக்கு ஒண்ணும் புரியலங்க, எதுக்காக இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு. ஆனா இவங்க சொல்றாங்களே அப்படின்றதுக்காக சீக்கிரமாவே ரூம் எல்லாம் வெக்கேட் பண்ணிட்டு அந்த ரூமை விட்டு வெளியவே போயிட்டாங்க. போன பிறகு இவங்க புக் பண்ண அந்த காரும் வந்துருச்சுங்க. வந்த பிறகு அந்த கார்ல ஏறி ரொம்ப தூரம் போயிட்டாங்க.
அதுக்கப்புறமா தான் இந்த தமயந்தி அப்படின்றவங்க, ஏங்க இவ்வளவு அவசரப்படுத்துனீங்க, என்னங்க நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போதுதான் இந்த கதிரேசனோட முகமே அப்படியே மாறிடுச்சுங்க. அப்படியே ஒரு பயத்தோட நடுக்கத்தோடய அன்னைக்கு நைட்டு நடந்த அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் சொன்னனே நீங்க கேட்டீங்களா, உண்மையாலுமே இங்க ஆன்மா இருக்குன்னு நான் சொன்னனே கேட்டீங்களா அப்படின்னு இந்த தமயந்தி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகேம்மா, அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு வந்தாச்சு அப்படின்னு சொல்லி அந்த கதிரேசனும் தமயந்தி ரெண்டு பேரும் அப்படியே அந்த கார்ல போறாங்க அவங்களோட கிராமத்துக்கு. போன பிறகு அவங்களோட குடும்பத்தார், என்ன இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு வருவீங்கன்னு பார்த்தா இப்பவே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல ஆபீஸ்ல வந்து அவசரமான வேலை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க, அதனாலதான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த கதிரேசன் அப்படின்றவரு சொல்லி சமாளிச்சுட்டாருங்க அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே. அன்னைக்கே இவங்க கொஞ்சம் பதட்டத்தோட படபடப்போட இருந்தாலும் அதுக்கப்புறமா இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலான வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பேய் அமானுஷம் இதெல்லாம் அவங்களோட கண்ணுக்கு தெரியவே கிடையாது. அதுல இருந்து இந்த கதிரேசன் தமயந்தி இவங்க ரெண்டு பேருமே எங்கனாலும் ட்ரிப்பு போலாம் அப்படின்னு பிளான் பண்ணா கூட இந்த மூணாரை சூஸ் பண்றதே கிடையாதுங்க. மத்தபடி வேற எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நினைச்சா கூட எனக்கு அந்த மூணாறு போகணும் அப்படின்ற எண்ணமே எனக்கு வரவே வராது சிஸ்டர். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான கொடூரமான ஒரு அமானுஷ்யத்துக்கிட்ட நாங்க அன்னைக்கு மாட்டினோம், எப்படியோ நாங்க தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை நமக்கு தமயந்தி அப்படின்றவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா, பாய்.